Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் முதல்ல அவல் கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அவல் சேர்த்து இதை ஊற வச்சு நம்ம சாப்பிட்றது தான். அதே மாதிரி அவலோட சேர்த்து முந்திரி பருப்பு சிறிதளவுக்கு கொஞ்சம் இடித்து சேர்த்திக்காங்க. தூளாக இடித்தாலும் சரி, அல்லது நீங்கள் எடுத்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இடித்தா போதும். இந்த மாதிரி சேர்த்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சு காலை வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிடுங்க. இந்த அவல் சாப்பிட்றதுனால நம்ம உடல் சூடு முழுமையாக தணியும். அதே மாதிரி செரிமான கோளாறுகள் முழுமையாக சரியாகும். இந்த அவல் நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடல் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்பை நல்ல புத்துணர்ச்சியோட வச்சிருக்கோம். நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா உடல் நல்ல புத்துணர்ச்சியாக நல்ல சுறுசுறுப்போடு இருப்பீங்க. மேலும் குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். பெண்களுக்கும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி முந்திரி பருப்பும் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பினுடைய மருத்துவ குணங்கள் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் இதோட அவளோட சேர்த்து நீங்கள் ஊற வச்சு சாப்பிடும் பொழுது விந்து ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாயிடும். அதே மாதிரி விந்தணுவில் உயிரணுக்களின் எண்ணிக்கை என்பதும் அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு உணர்ச்சிகரமான தாம்பத்தியத்திற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் ஆண்களுக்கு இன்பத்தை தாம்பத்தியத்தில் அதிகரிக்கக்கூடியது. டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரித்து தாம்பத்தியனுடைய உணர்வை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க.